ஜூலை 2ஆம் தேதி எதிர்க்கட்சி தலைவரான rahul gandhi அவர்கள் நாடாளுமன்றத்தில் bjp RSS இந்துக்களாக இருந்து கொண்டு வன்முறையை மட்டுமே 24 மணி நேரமும் சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்க, இவங்க உண்மையான இந்துக்களே இல்லை அப்படின்னு சொல்லி பாஜக RSS அம்பலப்படுத்தி பேசினார். இப்படி அம்பலப்பட்டு போன பாஜக ஒட்டுமொத்த இந்துக்களையுமே rahul gandhi வன்முறையாளர்கள் சொல்லிட்டாருன்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை பண்ணாங்க. rahul gandhi அவர்கள் இப்படி பேசினதுக்கு மறுநாள் ஜூலை 3ஆம் தேதி நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே rahul gandhiக்கு எதிராக போராட்டம் நடந்துச்சு. இப்போ தெலுங்கானாவாக இருக்கட்டும், டெல்லியாக இருக்கட்டும், ஜம்மு அண்ட் காஷ்மீராக இருக்கட்டும், அதே போல் இப்போ அவங்க ஜெயிச்ச ஒடிசாவாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு இடங்களில் போராட்டம் நடந்தாலும் குஜராத்தில் நடந்த அந்த போராட்டம் என்பது வன்முறையாகவே மாறுச்சு. பஜ்ரங் தள் அமைப்பும் VHP அமைப்பும் ஜூலை 3ஆம் தேதி அங்க இருக்கக்கூடிய congress கட்சியுடைய அலுவலகத்தையே அடிச்சு நொறுக்குறாங்க. இப்படி அடிச்சு நொறுக்கப்பட்ட அன்னைக்கு சாயந்தரமே பாஜகவினரும் அதே ஆபீஸுக்கு எதிராக நின்று போராட்டம் பண்றாங்க. அந்த போராட்டம் என்பது கல்வீச்சாக மாறுது. கல்வீச்சில் ஏராளமான congress தொண்டர்கள் காயமடைகிறாங்க, ஒரு போலீஸும் காயமடைகிறாங்க. இப்படியான சம்பவங்கள் நடந்த பிறகு VHPயும் பஜ்ரங் தளையும் பாஜகவையும் போலீஸ் கைது பண்ணணும்னு சொல்லி பார்த்தா congress கட்சிக்காரர்கள், பாதிக்கப்பட்ட congress கட்சிக்காரர்களையே கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்கிறாங்க இந்த குஜராத் போலீஸ். இதனால தான் குஜராத்துடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய சக்தி சிங் கோஹில் அவர் உடனடியாக rahul gandhi அவர்கள் நீங்கள் குஜராத்துக்கு வந்தே ஆகணும், உடனே வாங்க, இந்த போலீஸ் வந்து காங்கிரஸ்காரர்களை ரொம்பவும் டார்ச்சர் பண்ணுறாங்க, நீங்கள் வந்து தான் இதை சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைத்த உடனே பார்த்தீங்கன்னா ஹதராஸில் இருந்த rahul gandhi அவர்கள் உடனே குஜராத்தில் இருக்கக்கூடிய அகமதாபாத்துக்கு வந்தார். இப்படி அவர் வருவது தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா பஜ்ரங் தள் அமைப்பும் இந்துத்துவ அமைப்புகளும் சேர்ந்து கொண்டு அவர் வருவதற்கு எதிராக கோஷங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் மறியல்களும் பண்ணியிருக்கிறாங்க. இப்படியான போராட்டங்களையும் மறியல்களையும் எல்லாம் தவிடுபடியாக்கி rahul gandhi அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? அதாவது இன்னைக்கு குஜராத்துடைய ஆபீஸை அவங்க அடிச்சு நொறுக்கியிருக்கலாம், நாளைக்கு அவங்களுடைய கவர்மெண்ட்டை நம்ம அடிச்சு நொறுக்குவோம். சென்ற குஜராத் தேர்தலில் நம்ம ஒழுங்கா வேலை பார்க்கல, அது உண்மைதான். 2017 நம்ம 3 மாசம் தொடர்ச்சியாக வேலை பார்த்தோம், அதனால நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிச்சு. இப்போ நமக்கு 3 வருஷம் இருக்கு. இந்த 3 வருஷத்துல கண்டிப்பாக நம்ம கடுமையாக உழைப்போம். உங்க கூட நான் இருக்கேன், என்னுடைய தங்கை பிரியங்கா காந்தி இருக்காங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து 30 வருடத்துக்கு பிறகு குஜராத்தில் நரேந்திர மோடியும் பாஜகவையும் தோக்கடிச்சு காங்கிரஸுடைய ஆட்சி அமைப்போம். எப்படி அயோத்தியால பாஜக மண்ணை கவுச்சோ அதே போல குஜராத்தில் பாஜகவை மண்ணை கவ்வு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காயப்பட்ட தொண்டர்கள் மத்தியில் பேசியிருக்கிறாரு rahul gandhi.
சரி, இப்போ எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரலாம், rahul gandhi குஜராத்துக்கு வர சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படி என்னங்க குஜராத் போலீஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? நான் ஏற்கனவே சொன்னேன், ஜூலை 3ஆம் தேதி பஜ்ரங் தள் அமைப்பும் VHP அமைப்பும் காங்கிரஸுடைய கட்சி அலுவலகத்தை அடிச்சு நொறுக்குறாங்க. உண்மையிலேயே போலீஸ் நியாயமாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்னா அந்த கட்சி அலுவலகத்துக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் போட்டிருக்கணும். ஆனால் இவங்க ப்ரொடெக்ஷன் போடவே இல்லை. மாறாக என்ன பண்ணாங்க அப்படின்னா, அன்னைக்கு சாயந்தரமே பாஜகவினர் அங்கே போராட்டம் பண்ணுவதற்கு வேடிக்கை பார்த்துருக்குறாங்க. போராட்டம் பண்ண பாஜகவினர் சும்மா இல்லாமல் அந்த கட்சி அலுவலகத்திலையும் சரி, கட்சிக்கு முன்னால் இருந்த தொண்டர்கள் மத்தியிலையும் சரி, கல்வீச்சு சம்பவத்திலையும் ஈடுபட்டிருக்கிறாங்க. இதில் ஏராளமான congress தொண்டர்கள் காயப்பட்டிருக்கிறாங்க, ஒரு போலீஸும் காயமடைஞ்சு. சரி, இப்போ பாஜக காரங்களை கைது பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தா இந்த போலீஸ் என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாங்க, 2 எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. ஒரு எஃப்ஐஆர் யாருன்னா கான்ஸ்டபிள், அதாவது அடிபட்டார்ல அந்த கான்ஸ்டபிளுடைய எஃப்ஐஆர் படி congress கட்சியுடைய அகமதாபாத் முனிசிபல் கார்பரேஷனுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஷாசாத் பதான் அவர் மீதும் 200 முதல் 250 congress கட்சியை சேர்ந்தவர்கள் மீதும் புகார் என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு போலீஸே காங்கிரஸை சேர்ந்தவர்கள் மீது புகார் கொடுத்திருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பிஜேபியை சேர்ந்த யுவ மோர்ச்சா, அகமதாபாத்துடைய யுவ மோர்ச்சா தலைவராக இருக்கக்கூடிய வினய் தேசாய் இவர் கொடுத்த எஃப்ஐஆர் படி பதான் உள்ளிட்ட 26 congress தலைவர்கள் மீது எஃப்ஐஆர் என்பது போடப்பட்டிருக்கு. என்னங்க, போலீஸ் ஒரு பக்கம் எஃப்ஐஆர் கொடுத்துருக்குறாங்க, பாஜகவினர் ஒரு பக்கம் புகார் கொடுத்து எஃப்ஐஆர் பதிஞ்சிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட தொண்டர்கள் வந்து congress தொண்டர்கள் தானே, அவங்களுடைய ஆஃபீஸ் தானே அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்கு. அப்போ congress சார்பாக புகார் கொடுக்கலையா, எஃப்ஐஆர் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுதான் குஜராத் நடக்கக்கூடிய பிரச்சனையே. அதாவது தங்களுடைய ஆஃபீஸை அடிச்சு நொறுக்கியிருக்கிறாங்க, அந்த ஆஃபீஸுக்கு முன்பே பாஜக போராட்டம் பண்ணி கல்வீச்சு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் குஜராத் காங்கிரஸை சேர்ந்தவர்கள் கமிஷனரை போய் பார்த்தும் கூட புகார் கொடுத்தும் கூட இதுவரைக்கும் ஒரு பாஜகவினரை கூட கைது பண்ணவே இல்லை. அவர் கொடுத்த புகாரின் பேர்லையும் ஒரு எஃப்ஐஆர் கூட போடவே இல்லை. ஆனால் போலீஸ் என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாங்க, அந்த இடிஞ்சு போன ஆஃபீஸ்க்குள்ளேயே வந்து அங்கே இருந்த congress கட்சி தொண்டர்களையும் தலைவர்களையும் கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 30 பேர் கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. அதில் 10 பெண்கள் உட்பட இருக்கிறாங்க. இதில் கொடுமை என்ன தெரியுமாங்க, இந்த போலீஸ் உள்ளே வராங்களா அத்துமீறி வாரண்ட் கூட இல்லாமல் அந்த ஆஃபீஸ்க்குள்ளே நுழைஞ்சு அவர்களை கைது பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்றதான் ரொம்பவுமே கொடுமையாக இருக்குது. இதனால தான் rahul gandhi அவர்கள் நீங்கள் உடனடியாக வரணும், நாங்கள் எத்தனை முறை இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாலுமே என் கம்ப்ளைண்ட்டை அவங்க ஏற்றுக்கிற மாட்டுறாங்க, நீங்கள் பாதிக்கப்பட்ட தொண்டர்களை பார்வையிட வாங்க, எங்களுக்கு அதை உற்சாகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மாநில தலைவர் கோகில் சொன்ன உடனே தான் ஹதராஸ்லேருந்து உடனடியாக rahul gandhi அவர்கள் குஜராத்துக்கு போயிருக்கிறாரு. இந்த குஜராத் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு மோசமாக நடந்திருக்காங்க அப்படின்னா, அதை குஜராத்துடைய congress எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அமித் சௌதா அவர் பகீர் தகவலை சொல்கிறாரு சட்டமன்றத்திலேயே. போலீஸ்கிட்ட 2 மணிக்கே இவங்க தகவல் கொடுக்குறாங்க, 2 மணிக்கே இந்த மாதிரி ஆஃபீஸ் அடிச்சு நொறுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. 4 மணிக்கு பாஜகவினர் அங்கே வந்து குவியிறாங்க போராடுவதற்கு. 1 மணி நேரம் அங்கே நின்று கூச்சலிடுறாங்க. நான் என்ன கேட்குறேன், கட்சி ஆஃபீஸை உடைச்சிருக்காங்க, ஆனால் போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்கணும், போலீஸ் பாதுகாப்பும் கொடுக்கல. ஆனால் பாஜகவினர் அங்கே வந்து போராட்டம் பண்ணுறாங்க, அது 1 மணி நேரம் பண்ணுறாங்கல்ல, அதுக்கும் போலீஸ் அனுமதி வாங்கலை. அப்போ போலீஸ் அனுமதியே வாங்காமல் 1 மணி நேரம் பாஜகவினர் அங்கே எப்படி போராட அனுமதிக்கப்பட்டாங்க?
ஏன் பாஜகவினரை போலீஸ் அங்கே தடுத்து நிப்பாட்டலை, அவங்க கல்வீச்சு செய்யும் போதும் ஏன் போலீஸ் வேடிக்கை பார்த்துச்சு அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்திலேயே வச்சு பேசியிருக்கிறாரு அமித் சௌதா அப்படின்ற congress எம்எல்ஏ. இவ்வளவும் நடந்த பிறகு பார்த்தீங்கன்னா பாஜகவினர் மீது வழக்கு போடாத குஜராத் போலீஸ் rahul gandhi மீது வழக்கு போட்டிருக்கிறாங்க. இப்படி மிக மோசமாக குஜராத்துடைய போலீஸ் வந்து நடக்கும்போது குஜராத்துடைய போலீஸுக்கு எதிராக ஜூலை 6ஆம் தேதி ஜெயில் பரோ அப்படின்ற மூவ்மெண்ட்டையே நாங்கள் நடத்துவோம், மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா congress தலைவர்களையும் அகமதாபாத் வர சொல்லி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம். அது மட்டும் இல்லை, போலீஸுடைய ஒருதலை பட்சத்தை கண்டித்து சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதியான chandrachud அவர்களுக்கும் நாங்கள் புகாரை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு குஜராத் மாநில congress தலைவரான கோகில். ஏற்கனவே பில்கிஸ் பானு வழக்கிலேயே குஜராத் அரசு உச்சநீதிமன்றத்தில் சிக்கி ரொம்பவும் கேவலமாக அடிபட்டு மிதிபட்டு வெளியே வந்தாங்க. இன்னைக்கு போலீஸோடைய செயல்பாட்டின் காரணமாக மீண்டும் ஒரு முறை உச்சநீதிமன்றத்தில் குஜராத் அரசு கொட்டுவாங்க போறது அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகிக்கப்பட தேவையில்லை. அப்போ rahul gandhiக்கு எவ்வளவு நெருக்கடிகளை கொடுக்குறாங்க பாருங்க. இவ்வளவு நெருக்கடிகளை கொடுத்தும் கூட, இவ்வளவு கட்சி ஆபீஸை உடைச்சும் கூட இவர் வருகிறார் என்ற மறியல் செய்கிறோம்னு சொல்லிட்டு அங்க கலவர சூழலை பஜ்ரங் தள் உள்ளிட்ட அமைப்புகள் ஏற்படுத்தியும் கூட rahul gandhi எதற்குமே அஞ்சவில்லை. அஞ்சாம பாதிக்கப்பட்ட தொண்டர்களை குஜராத்திலே இறங்கி போய் சந்திச்சிருக்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், rahul gandhi பேசினது இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னா டெல்லியில rahul gandhi எதிர்த்து ஒரு போராட்டம் நடக்குது. அதுல டெல்லி பாஜக தலைவராக இருக்கக்கூடிய வீரேந்திர சச்தேவா இவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு, அதாவது தேர்தலுக்கு மட்டுமே rahul gandhi இந்துவாக இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ rahul gandhi நாடாளுமன்றத்தில் என்ன சொன்னாரு, bjp RSS இந்துக்களாக இருந்து கொண்டு வன்முறையை மட்டுமே சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. பாஜக மாநில தலைவர் என்ன சொல்றாரு, தேர்தலுக்கு மட்டுமே rahul gandhi இந்துவா இருக்காருன்றாரு. அப்ப ஏறக்குறைய ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே ஒரு குறிப்பிட்ட நபர்களை சொல்லக்கூடியதானே. ஆனா rahul gandhi சொன்னா மட்டும் அது ஒட்டுமொத்த இந்துக்களையும் வன்முறையாளர்னு சொல்லிட்டாங்கன்னு மாத்துறது. அதுவே இங்கே பாஜக மாநில தலைவர் சொல்றதை மட்டும் அவர் rahul gandhiயை தான் சொன்னாருன்னு சொல்லி மாத்துறது. ரெட்டை நாக்கா இல்லையா உங்களுக்கு? இது மட்டும் இல்லைங்க, rahul gandhi இப்படி பேசின பேச்சுக்கு பார்லிமெண்ட்டோடைய விவகாரத்துறை அமைச்சரான கிரண் ரிஜிஜு சபாநாயகர்கிட்ட புகார் கொடுக்குறாரு, rahul gandhi மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, டெல்லியுடைய பாஜக எம்பிஆர் கூடிய மனோஜ் திவாரி இதே rahul gandhiக்கு எதிரான போராட்டத்தில் என்ன சொல்றாரு, விட்டா இந்துக்களை rahul gandhi சுட்டு தள்ளணும் கூட சொல்லுவார் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை பண்ணியிருக்கிறாரு. அப்போ ஒரு எம்பியாக இருப்பவர் தெல்ல தெளிவாக rahul gandhi சொல்லாத ஒரு விஷயத்தை சொல்லி ஒட்டுமொத்த இந்து சமூகத்தையுமே rahul gandhiக்கு எதிராக திருப்புறாரு. இந்து மக்கள் கிட்ட ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி rahul gandhiக்கு எதிரான ஒரு மனநிலையை கொம்பு செய்கிறார் அப்படின்னா நாளைக்கு rahul gandhiக்கு ஏதாவது நடந்தா இந்த பாஜக எம்பி தானே பொறுப்பாக முடியும். அப்படிப்பட்ட பேச்சை தானே அவர் பேசியிருக்கிறாரு. ஆனால் இந்த எம்பி மீது சபாநாயகர்கிட்ட புகார் கொடுப்பாங்களா? இப்படி இவ்வளவு எதிர்ப்புகளை மீறி rahul gandhi அவர்கள் குஜராத்துக்கு வந்தது பாதிக்கப்பட்ட தன்னுடைய கட்சி தொண்டர்களை மட்டும் பார்வையிடுவதற்காக அல்ல, குஜராத்தில் குஜராத் அரசுடைய நிர்வாகத்தின் பேரில் பல்வேறு உயிரிழப்புகள் அடுத்தடுத்து நடந்திருக்கு. இப்படியான சம்பவங்களான, அதாவது ராஜ்கோட் கேம் சோன் ஃபயர் சம்பவம், அதே போல வதோதரால படகு கவிழ்ந்து இறந்து போன சம்பவம், மார்பி பிரிட்ஜு அருந்து போன சம்பவம், இதில் இறந்தாங்க தெரியுமா, அந்த குடும்பங்களையுமே சந்திச்சு ஆறுதல் சொல்ல இருக்கிறாரு rahul gandhi. என்னங்க இதெல்லாம் என்னைக்கும் நடந்தது, இன்னைக்கு போய் அந்த குடும்பத்தை சந்திக்கிறாரு, ஆறுதல் கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஏன்னா இது வரைக்கும் அந்த குடும்பங்களுக்கு எந்த ஒரு நீதியையுமே பெற்றுத்தரல இந்த குஜராத் பாஜக அரசு. அதாவது ஜனவரி 18ஆம் தேதி கிட்டத்தட்ட 27 ஸ்டூடெண்ட்டும் டீச்சர்ஸும் ஒரு படகுல வதோதரால ஹரிணி அப்படின்ற ஒரு நதியில வந்து படகுல போறாங்க. அப்படி போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த படகு கவிழ்ந்து 14 ஸ்டூடெண்ட் இறந்து போயிடுறாங்க, 2 டீச்சரும் இறந்து போறாங்க. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 6 மாசம் ஆச்சுல. ஆனா 2 நாளைக்கு முன்னாடி குஜராத் ஹைகோர்ட்ல இந்த சம்பவம் குறித்த வழக்கு வருது. அதுல இந்த சம்பவம் குறித்து அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்காம குஜராத் மாநில அரசு உண்மையை மூடி மறைக்க பார்க்குது அப்படின்னு சொல்லி அந்த மாநில ஹைகோர்ட்டே ஒரு கண்டிப்பை நேற்றைக்கு, அதாவது 2 நாளைக்கு முன்பு கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறாங்க. அப்போ 6 மாசம் ஆகியுமே இறந்தவர்களுக்கான நீதியை கூட குஜராத் மாநில அரசு செய்யவே இல்லை. இந்த குடும்பங்களையுமே rahul gandhi சந்திக்க இருக்கிறார். அது மட்டுமா, ராஜ்கோட்டில் இருக்கக்கூடிய கேம் ஜோன் ஃபயரான சம்பவம் இது எப்போ நடந்துச்சு? மே மாதம் நடந்துச்சு. இந்த சம்பவத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த கேம் ஜோன் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்கல்ல, அந்த பில்டிங்கே வந்து இல்லீகலாக பண்ணியிருக்கிறாங்க. உடனே இடிங்கன்னு சொல்லி உத்தரவு போட்டும் கூட இது வரைக்கும் குஜராத் மாநில அரசு அந்த கன்ஸ்ட்ரக்ஷனை இடிக்கவே இல்லை. அந்த கேம் ஜோன் ஃபயர் ஆச்சுல, அது இன்னமும் அப்படியே இருக்கு. இதையுமே ஏன் இது வரைக்கும் நீங்கள் இடிக்கவே இல்லைன்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்கு குஜராத்துடைய உயர் நீதிமன்றம். அதாவது இஸ்லாமியர்களாக இருந்தாங்கன்னா மாட்டுக்கறி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி பொய்யா பரப்பி அவர்களுடைய வீட்டை போய் இடிப்பது, உத்தரகண்ட் டேர்னல்ல சிக்கின தொழிலாளர்களை மீட்டுட்டு வந்த வக்கீல் ஹசனோட வீட்டை அடிப்பது, அதே போல பாஜகவுக்கு எதிராக குரல் கொடுத்த மாணவியோட வீட்டடிப்பது, இப்படி புல்டோசரை வச்சு முஸ்லிம்களுடைய வீடுகளையும் பாஜகவுக்கு எதிராக உள்ளவர்களுடைய வீடையும் இடிக்கக்கூடிய இந்த பாஜக கிட்டத்தட்ட 27 பேர்களின் உயிரை குடித்த இந்த கேம் ஜோனுடைய பில்டிங்கை மட்டும் புல்டோசரை கொண்டு போய் இடிக்கவே இல்லை. ஏன் உங்களுடைய புல்டோசர் அதுக்கு மட்டும் போக மாட்டேது? யோகி ஆதித்யநாத் புல்டோசரை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி யோகியை பார்த்து கற்றுக்குங்கன்னு சொல்லி modi அவர்கள் பிரச்சாரம் பண்ணாரு. இன்னைக்கு ஏன் உங்களுடைய மாநிலம், சொந்த மாநிலமான குஜராத்தில் புல்டோசர் போய் அந்த கேம் ஜோனை வந்து இடிக்க மாட்டேது? என்ன டீலிங் உங்களுக்குள்ள? இதெல்லாம் நான் கேட்கல, குஜராத்துடைய உயர் நீதிமன்றம் கேட்டிருக்கிறாங்க. அப்போது அந்த கேம் ஜோனில் ஃபயரில் பாதிக்கப்பட்டு இறந்த 27 குடும்பங்களையுமே rahul gandhi சந்திக்க இருக்கிறார். அதே போல தான் மார்பி பிரிட்ஜில் அந்த ஒரேவா கம்பெனியுடைய மேனேஜர் அவர் பெயில் வாங்கி வெளியவே வந்துட்டார். அங்கே கிட்டத்தட்ட 135 பேர் இறந்து போனாங்க. அந்த 135 பேருக்கும் நீதி என்ன? அந்த குடும்பத்தையுமே rahul gandhi சந்திக்க போறாரு. ஒட்டுமொத்தமாக குஜராத் மாநில அரசுடைய நிர்வாக சீர்கேட்டால உயிரிழப்புகளை சந்திச்ச அந்த குடும்பங்களை அத்தனை பேருமே rahul gandhi சந்திக்க இருப்பது தான் இன்னைக்கு குஜராத் அரசியல்ல பேசு பொருளாக மாறி இருக்கு. உத்தரப்பிரதேசம் நமக்கெல்லாம் இந்த தேர்தலில் மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. அங்க தனிப்பெரும் கட்சியாக சமாஜ்வாதி கட்சி வந்துச்சு. இந்தியா கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெற்றுச்சு. பாஜக அதலாபதால தோல்வி அடைஞ்சு. அயோத்தி பாஜகவுடைய அரசியல் அஸ்திரமான ராமர் கோயில் இருக்கக்கூடிய அயோத்தியில் கூட பாஜக தோத்து போச்சு. இப்படியான மாற்றத்தை உத்தரப்பிரதேசம் எப்படி கொடுத்ததோ அதே போல் குஜராத்லேயுமே ஒரு மாற்றம் நிகழப்போவதற்கான எல்லா அறிகுறியுமே இருக்குது. ஏன்னா அந்த பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இந்துக்களுக்கு ஆதரவானவர்கள் கிடையாது. கேம் ஜோன் ஃபயர்லையும் இந்துக்கள் இறந்து போனாங்க, படகு கவிழ்ந்து இந்துக்கள் இறந்து போனாங்க, மார்பி பிரிட்ஜ் அவிழ்ந்து விழுந்து இந்துக்கள் இறந்து போனாங்க. ஆனால் இன்று வரைக்கும் மக்கள் மன்றத்தின் பக்கம் இருக்காமல் தவறு செய்தவர்கள் பக்கம் நின்று பேசக்கூடிய நிலைதான் குஜராத் மாநில பாஜக அரசுக்கு இருப்பதால் கண்டிப்பாக இதையெல்லாம் குஜராத் மக்களும் பார்க்க தான் போகிறாங்க. rahul gandhi தங்களுடைய மாநிலத்துக்கு வருவதை கூட தடுத்து நிறுத்த வேண்டும், அவரை உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்த வேண்டும், மறியல் பண்ண வேண்டும் என்று இவர்கள் செய்யக்கூடிய அத்தனை அட்டுழியங்களையும் கண்டிப்பாக குஜராத் மக்கள் கவனிக்க தான் போகிறாங்க. இன்னும் 3 வருடத்திற்கு பிறகு மோடியோட சொந்த மாநிலமான குஜராத்திலேயே பாஜக மண்ணை கவ்வி அங்கு congress ஆட்சி அமையப் போகிறது அப்படின்ற rahul gandhi ஸ்டேட்மெண்ட் என்பது நடப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவே அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அப்போ rahul gandhi சொல்ற ஸ்டேட்மெண்ட் படி அவங்க நம்ம கட்சி ஆபீஸை உடைச்சாங்கன்னா நாளைக்கு அவங்க ஆட்சியை நம்ம உடைப்போம் அப்படின்னு சொல்லி rahul gandhi பேசின பேச்சு என்பது பாதிக்கப்பட்ட congress தொண்டர்களுக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நன்றி.